பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன் என் தங்கமான தங்க பிள்ளையே இனி எந்த கெட்ட சக்திகளும் உன்னை நெருங்க முடியாது நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய் இனி உனக்கு எல்லாமே வெற்றிதான் மீனாட்சியின் வாக்கு இது நான் நானாக இருக்கப் போகிறேன் என்று உன் மனதை சோதனையை எதிர்கொள்ள தயாராக மாற்று இதுதான் முதல் படி எனது கடவுளான அன்னை யாரைப் போலவும் நடித்தவர் அல்ல அவர் தனக்கென ஒரு தனி வழியை உருவாக்கி கொண்டு அவர் அவராகவே இருந்து அதை நடைமுறைப்படுத்தி ஜெயித்தவர் அவர் என்னோடு இருக்கிறார் நான் பிறர் நடுவே தனித்தன்மையோடு இருக்கிறேன் நான் இதுவரை பெற்றது தோல்வியல்ல அனுபவம் அனுபவித்தது எல்லாம் கஷ்டமல்ல சோதனை இதில் நான் ஜெயிப்பேன் நான் தோற்க பிறந்தவன் அல்ல ஜெயிக்க பிறந்தவன் என்று கோரு இவ்வாறு நீ கோரும்போது உன் மனதில் ஒரு தன்னம்பிக்கை தைரியமாகியவை உன் மனதிற்குள் தோன்றுவதை நீ உணர்ந்து கொள்வாய் ஒரு ஆரம்பம் இருந்தால் ஒரு முடிவு உண்டு பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பு உறுதி அதே போல நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும் நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரி திரும்படைக்க வேண்டும் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன்பு என்னை நினைத்து தொடங்கு என் நாமத்தை உச்சரி அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன் இந்த மானிட படைப்புகள் அனைத்துமே அற்புதமானவை நீ பட்ட வேதனை அவமானம் மனக்கசப்பு வறுமை கடன் தொல்லை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும் என் குழந்தையே அனைத்தையும் உன் அன்னையான நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் நீ செய்த பாவங்கள் தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒழிந்துவிட்டது தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம் நீ ஒரு நாளும் கலங்காதே உன் அம்மா நான் இருக்கிறேன் நாட்களை நீ எண்ணிக்கொண்டு இரு நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது தங்கமே பிரிந்து சென்றவர் கைகூடும் நேரம் உன் உதவி நாடி பலர் வரும் நேரம் என் வாக்கு என்றுமே பொய்யாகாது நீ பெரும் செல்வந்தனாகப் போகிறாய் காத்திரு கலங்காதே மகிழ்ச்சியாக இரு என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறதா என கேட்கத் தோணுகிறதா நிச்சயமாக இல்லை எப்போது நீ என்னை உறுதியாக பற்றிக்கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்துவிட்டாய் என்பதை உறுதியாக நம்பு அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியல்லவா இந்த அன்னை உன்னுடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கிவிடுவேன் விடுவேன் அனைவர் மீதும் கருணை கொண்ட உன் அன்னையான நான் அன்போடு உன்னையும் பாதுகாப்பேன் இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம் துக்கமும் வேதனையுமாகிய படுகொழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம் ஆனால் அதை பற்றி நீ கவலைப்படாதே இரு நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்படுவது கிடையாது என் மீது விசுவாசம் கொண்ட உன் துக்க நாட்களை முடித்து வைக்க எனக்கு வெகுனே நேரம் ஆகாது என் ஆலயப்படிகளில் கால் வைத்த பிறகு நீ சுகத்தின் மீதுதான் சவாரி செய்ய போகிறாய் குழந்தையே என் நாமம் உன் உள்ளத்தில் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வது உண்டு வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம் அதை எப்படி மீள்வது என்பதை நினைத்து செயல்படு பயப்படாதே பயந்தால் அது உன்னை வீழ்த்திவிடும் ஒரு குறிக்கோளையடைய நீயும் தினமும் அழைத்து திரிந்து கொண்டு இருக்கிறாய் நீ படும் வேதனையை உன் அன்னையான நான் அறிவேன் கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இறக்கப்படவில்லை நீ ஓடினால்தான் தினமும் பொழுது போகும் போகும் இடமெல்லாம் உன்னை மதிப்பது இல்லை அவர்களை நான் பார்த்துக்கொள்கிறேன் உன் நாவாகப்பட்டது என் நாமத்தை உச்சரித்துக்கொண்டு இருக்கிறது அந்த நாவினால் அவர்களை நீ தூற்றாதே உனக்காக நான் உன் பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறேன் அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து உன்னை உயர்த்தப் போகிறேன் பயப்படாதே தங்கமே நான் உன்னை அழைக்கிறேன் விரைவில் என் ஆலயத்திற்கு வந்து நீ சேர்ந்துவிடு உன் வருகை நோக்கி நான் காத்து உன் உன் காலடிப்படும் நேரம் அனைத்தும் உன்னை விட்டு பயந்து ஓடிவிடும் உன்னை வெறும் கையோடு நான் அனுப்பி வைக்க மாட்டேன் உன் அம்மா நான் இருக்கிறேன் குழந்தையே தன் பக்தனை எந்த ஒரு சூழ்நிலையிலும் காத்தருளக்கூடியவள் உன் அன்னையான நான் என் வழி நடத்துதலை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது அதை உணர மட்டுமே முடியும் என்னிடம் உன்னை முழுமையாக அர்ப்பணித்து என் நிலையிலும் என் நாமம் ஜபித்து நீ வாழ்ந்தாயானால் உன்னை சூழ்ந்துள்ள அனைத்து பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி செல்வதை நீ அனுபவத்தில் உணர முடியும் கடன் தொல்லையா பிரச்சனையா குடும்ப சிக்கலா என்னவானால் என்ன உன் அன்னை நான் இருக்கிறேன் அனைத்தையும் நான் பார்த்துக்கொள்வேன் இந்த எண்ணம் உன்னுள் இருக்க வேண்டும் இப்படி இருந்தால் நீ சுலபமாக ஜெயித்து விடலாம் இப்போது என்ன நோக்கத்திற்காக நீ போகிறாயோ அந்த நோக்கத்தை உன் அன்னையான எனக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு அன்னையே இவையெல்லாம் உங்கள் ஆணைப்படியே நடக்கிறது நீங்களே தள்ளிவிடுபவரும் தூக்கி விடுபவருமாக இருக்கிறீர்கள் நீங்களே சண்டையிடுகிறீர்கள் சண்டையிட வைக்கிறீர்கள் சமாதானத்தை செய்பவரும் காரியத்தை செய்கிறவரும் நீங்களே இதோ என்னை முழுவதுமாக உங்களிடம் ஒப்படைக்கிறேன் உமது உந்துதலால் நான் புறப்பட்டு போகிறேன் எனக்கு முன்னால் சென்று என் தேவைகளை நிறைவேற்றுங்கள் என்று கூறிவிட்டு போ உறுதியான உன் நம்பிக்கையை மெச்சி நீ போகுமிடமெல்லாம் நான் வரும்போது உனக்கு ஏன் பயம் உன் அன்னையான நான் யார் மனதிலும் வர மாட்டேன் அப்படி வந்து நின்றால் அது நீ செய்த பாக்கியம் எனலாம் அந்த பாக்கியம் இந்த பதிவை நீ படிப்பதன் மூலமும் உனக்கு என் அனுக்கிரகம் கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம் உன் இதயத்திற்கு உள்ளாகட்டும் ஆலயத்தில் விக்கிரக வடிவிலாகட்டும் தாளில் போட்டோவாகட்டும் நீ என்னை பார்க்கும்போதெல்லாம் நீ என்னிடம் கேட்கும் ஒரே கேள்வி நான் உன்னை அதிகமாக நேசிக்கிறேனா என்பது ஏனென்றால் பல வேளைகளில் நீ தவறு செய்துவிடுகிறாய் விடுகிறாய் அதற்காக பிறகு வருந்தினாலும் தவறாது அதற்காக வருகிற தண்டனைகளை பெறும்போது அன்னையே என்னை மன்னித்து கொள்ளுங்கள் என்னை மீறி நான் நடந்து கொள்கிறேன் இதற்காக என்னை வெறுத்து விடாதீர்கள் நான் கடந்து வந்த பாதையை அடிக்கடி திரும்பி பார்க்கிறேன் காடுகளும் கரடுமுரடான வழிகளும் துஷ்ட மிருகங்களும் அச்சுறுத்திய அந்த காலத்திலும் நீங்கள் என் கைகளை பிடித்துக்கொண்டு கொண்டு வழிநடத்தி வந்தீர்கள் என்னால் முடியாது என்று சோர்ந்துவிட்ட நேரத்தில் தூக்கிக் கொண்டு நடந்தீர்கள் நீங்கள் காட்டிய வழியில் நான் செல்கிறேன் நீங்களே என் அன்பு உலகம் என்று நீ என்னிடம் மன்றாடுகிறாய் பிறகு எப்படி உன்னை நான் கைவிடுவேன் ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு நீ ஆயிரம் முறை யோசிக்கிறாய் நான் எடுத்த முடிவு சரியா அவன் வினவியது சரியா என்றெல்லாம் அது நிஜமா இல்லை பொய்யுரைக்கிறானா என்று இப்படி நீ யோசிப்பதை முதலில் நிறுத்து ஏன் இப்படி செய்கிறாய் ஒரு பொழுதும் எதற்காகவும் கலங்காதே ஒரு முறை உன் மனம் சொல்வதை கேள் மாற்றான் சொற்களை உன் செவிக் கேட்காதே எடுத்த முடிவை என்றும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ள நினைக்காதே உன்னை பற்றி தெரிந்து கொள்ளும் நேரம் வரும் எதையுமே கேட்டு வாங்கி கொள்ள தானாக வந்தால்தான் அதற்கு சிறப்பு வாழ்க்கையில் புரிந்து நடை போட்டு பழக கற்றுக்கொள் என் குழந்தையே நீ நீயாக இரு உன் சுயமரியாதை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றுமே அவசியமில்லை உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றிக்கொள்ளாமல் சென்று கொண்டே இரு அவர்கள் எவரும் உன் வாழ்க்கையில் பயணிக்கப் போவது இல்லை நீ நீயாகவே இரு என் தங்கமே உழைத்த பணம் கைக்கு வராத நிலை உறங்க நினைத்து உறங்க முடியாத நிலை பிழை எதுவென்று புரிந்து கொள்ள முடியாத நிலை இதனால் மழைத்து களைத்து தவித்து இருக்கும் என் பிள்ளையே பிரச்சனை என்னவென்றால் உன் கருமவினையின் தாக்கம் எந்த நாளில் அதிகமாக இருக்கிறதோ அந்த நாளில்தான் உன் வாழ்க்கைக்கான அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே நாளில் தீர்வு காண உன் மனமும் துடிக்கின்றது இந்த பிறவியில் நீ செய்த நன்மைக்கான பலனை அனுபவிக்கும் காலம் வரும்பொழுது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு நிச்சயம் கிடைக்கும் ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடாது ஆனால் உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நிச்சயம் உண்டு என்பதை உன் மனம் நம்ப வேண்டும் உன் வேண்டுதல் எல்லாம் பளிக்கும் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் அன்னையான நான் உனக்கு துணை இருப்பேன் குழந்தையே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நம்மை விட்டு என்றும் நீங்காத ஒரு உறவு கடவுள் மட்டுமே அவருடைய கருணைக்காக மனம் ஒன்றே நீ வழிபடு நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும் நீ எங்கு சென்றாலும் என்னிடம் போ, உனக்கு முன்னால் நான் அங்கே உனக்காக உன் வேலையை முடித்துக் கொடுக்க தயாராக இருப்பேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் இது உன் அன்னை மீனாட்சியின் என்னுடைய சத்திய வாக்கு